அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் கொய்யா ஆறுமுகம். இப்பொழுது பதிவில் வந்து சவுக்கு பராமரிப்பு பற்றி பார்க்குறேங்க. இப்போ நம்ம சவுக்கு நட்டு குறைஞ்சபட்சம் ஒரு வருடங்கள் ஆக போகுதுங்க. இப்போ சவுக்கு பார்த்தா நல்லா ஸ்பீடு ரகன்றதால நல்லா அதீத வளர்ச்சிங்க. அது நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்குங்க. களைகள் வந்து செடி கீழே வந்து ஒரு அடி உயரம் அல்லது முக்கால் அடி உயரம் வந்து களைகள் நிறையா இருக்குங்க. களைகளால் அந்த செடிக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. பாருங்கள், சவுக்கு மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய களைகள் இருக்குது. அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. சவுக்குக்கு வந்து நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து சவுக்கு கொடியை தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியெலாம் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் புரியும் உங்களுக்கு. இப்போ சவுக்கு பார்த்தா நல்லா மரங்கள் பார்த்தா நம்ம கை பெருசு மரம் வந்து நல்லா உருவாயிடுதுங்க. இந்த மரத்தை வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து கழித்து விடணுங்க. ஒரு கத்தி எடுத்து மரத்து மேலே காயம் படாமல் கழிக்கணுங்க. அதை கழிக்கிற சில மெத்தட் இருக்குதுங்க. மரத்தில் போய் கொத்தி கொத்தி கழிக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு விட்டு மாதிரி லைட்டாக கழிச்சிங்கனாவே அந்த கணுக்கள் ஃபுல்லாகவே கீழே கொட்டிக்குங்க. அது ரொம்ப அப்புறம் மரம் வளர வளர நம்ம கொஞ்சம் அரை இன்ச்சு விட்டு கழிச்சா கூட அது வந்து ஆட்டோமேட்டிக் கொட்டிக்குங்க. அது நீங்கள் மரத்தை போய் நல்லா ஒட்டை பிடிச்சி அடிச்சிங்கன்னா மரம் வீணாக போயிடுங்க. அது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கழிச்சா போதுங்க. ரொம்ப ஹைட்டு கூட கழிக்க வேணாங்க. அதாவது அதில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 கிளைகளை மட்டும் எடுத்து விட்டால் போதும், மரம் அப்புறம் உயரமாக வளர்ந்து போயிடுங்க. அப்புறம் நாளாக நாளாக என்ன பண்ணும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அது காஞ்ச முதிர்ஞ்ச கிளைகள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழே கொட்டிக்கிட்டே இருக்குங்க. இப்போ அந்த கழிச்ச செமுர்களை வந்து நம்ம கீழே போட்டுருணுங்க. இதை நம்ம எடுத்து எடையை போடக்கூடாது. அப்படி நம்ம கழித்து கழித்து கீழே போடும்போது அந்த பில்லு மேலே வந்து அந்த சவுக்கு மிளார் ஃபுல்லாக விழுறதால அந்த பில்லு அப்படியே அவிஞ்சு போயிடுங்க. அவிஞ்சு போய்ட்டு அந்த மிளாரும் வந்து சவுக்கு மிளாரும் வந்து அந்த நிலத்துக்கு உரமாக மாறிடுங்க. ஒரு வருடங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்த வருடங்களை பார்த்தா அதுக்கு அடுத்த வருடம்லாம் பார்த்திங்கன்னா அந்த சவுக்கு அந்த இணுக்குகள் ஃபுல்லாகவே வந்து நிலம் ஃபுல்லாக கொட்டி அப்படியே அந்த ஒரு போர்வை போத்துன மாதிரி இருக்குங்க. அது நிலத்துல வந்து குறைஞ்சபட்சம் 1 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு உயரம் வரைக்கும் அந்த போர்வை போத்துன மாதிரி அந்த சருகுகள் ஃபுல்லாக விழுந்துருங்க. விழுந்து நிலம் ஃபுல்லாக வந்து பன்மடங்காக ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு மக்கிய உரங்கள் கிடைக்குங்க. தொடர்ச்சியாக நம்ம எத்தனை ஆண்டுகள் சவுக்கு போட்டாலும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சவுக்கு வந்து அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். தொடர்ச்சியாக வந்து ஒரே நிலத்துல சவுக்கு வச்சுட்டே இருக்கலாங்க. அதனால் வந்து எந்த வித பிரச்சனையுமே வராது. ஏன்னா மற்ற பயிர்களுக்கு காட்டிலும் சவுக்கு விவசாயம் பண்ணும்போது வந்து அதனோட சருகுகளே வந்து அது உரமாக வந்து தன்னைத்தானே வந்து புதுப்பிச்சு கொண்டே இருக்குங்க. அது அந்த நிலத்தை வந்து பன்மடங்கு பெருக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஒரே பயிரை நம்ம வந்து பல வருஷங்கள் வந்து சவுக்கு மரம் வச்சாலும் அந்த மண் வந்து வீணாகாதுங்க. பன்மடங்காக பெருக்கிட்டு தான் போயிட்டுருக்குங்க. மற்ற விவசாயத்தை காட்டிலும் சவுக்கு பயிர் பண்ணுறது வந்து செலவுகள் கம்மிங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து நல்லா ஏர் ஓட்ட போகிறோம், செடி வாங்கி வைக்க போகிறோம். செடியோட ரேட்டு 1 ரூபாயிலேருந்து 3 ரூபாக்குள்ளே வருங்க. அது அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சீசன் தகுந்த மாதிரி வருங்க. நம்ம வைக்க போகிறோங்க. அதை வச்சுட்டா போதுங்க. அப்புறம் வந்து ஊடு பயிராக வந்து ஏதாவது ஒரு எள்ளு போட்டுக்கலாம், இல்லை உளுந்து போடலாம். ஏதாவது ஊடு பயிராக ஒரு 3 மாதம் இல்லை 5 மாதம் வரைக்கும் ஊடு பயிர் ஏதாவது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு செடிக்கு மண் அணைச்சி விட போகிறோம், ஒரு களை வெட்டி விட போகிறோம், அவ்வளோதாங்க. சும்மா அதிகமாக செலவு கிடையாதுங்க. மற்ற விவசாயத்தை காட்டிலும் இது செலவு கிடையாது.
இருந்தாலும் இந்த விவசாயத்தை நம்ம தொடர்ச்சியாக பண்ணலாங்க. மற்ற லாபகரமாக இருக்குங்க. நம்ம சவுக்கு வந்து என்ன தான் வந்து எல்லாமே விளைய வச்சாலும் சவுக்கு விவசாயம் வந்து நல்லா லாபமாக இருக்குங்க. இது எல்லா மண்ணுலையுமே நல்லா வளருங்க. மணல் நிலத்தை ஆரம்பித்து கலர் நிலம் வரைக்கும் நல்லா வந்து அருமையாக வளர்ந்து வருதுங்க. இந்த ஸ்பீடு ரகம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நல்ல ஒரு மவுசாக போயிட்டுருக்குங்க. மற்ற ரகத்தை காட்டிலும் இது வந்து இதனோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதீத வேகமாக இருக்குங்க. இப்போ சவுக்கியில் பார்த்தா செங்கோனியா, நாட்டு ரகம், அந்த ஹைப்ரிட் ரகம் நிறையா வருது. ஆனால் அந்த CH-5 speed ரகம் மட்டும் மற்ற ரகத்தை காட்டிலும் இதனோட வேகம் வந்து ரொம்ப அதீத வேகமாக இருக்குங்க. நல்லா வேகமாக வளர்ந்து வருங்க. அனைத்து தரப்பு விவசாயம் செஞ்சு பயன்படுத்திக்கலாங்க. இயற்கை விவசாயத்தில் 100% சாத்தியங்க. இது சூப்பராக வளர்ந்து வருதுங்க. அனைத்து விவசாயிகளும் சவுக்கு விவசாயத்தை வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு தொடர்ச்சியாக வந்து பயணம் செய்யலாங்க. நம்மளோட சேனலில் வந்து தொடர்ச்சியாக சவுக்கு விவசாயத்தை பற்றி A to Z எல்லா விதமான காணொலியும் வந்துட்டு இருக்குங்க. தேவைப்படுறவங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம். கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம். கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.